தமிழ் சினிமாவில் பிரபல காமெடி ஆக்டராக வலம் வர சூப்பர் குட் சுப்பிரமணி நேற்று இறந்திருக்கிற செய்தி தமிழ் திரையுலகத்தையும் ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தினது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமாவில் 40க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து ரசிகர்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணி வந்திருக்காரு. இந்த நிலையில சூப்பர் குட் சுப்பிரமணி சமீப காலமாகவே அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இப்போ அவருக்கு 58 வயசு ஆகுது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அவரோட ட்ரீட்மெண்ட்டுக்காக நடிகர், நடிகைகள், நடிகர் சங்கம் அப்படின்னு பல இடங்கள்ல அவர் உதவி கேட்டிருக்காரு. சூப்பர் குட் சுப்பிரமணி நல்ல படங்கள்ல, நல்ல கதைகள்ல, நல்ல கேரக்டரை தேர்ந்தெடுத்து நடிப்பாராம். அதனாலே அவருக்கு சூப்பர் குட் சுப்பிரமணி அப்படின்னு பெயர் கூட வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இவரோட நடிப்புல கடைசியா இப்ப வெளிவர இருக்க படம் தான் மையல். இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நேத்து தான் நடந்திருக்கு. இந்த நிலையில இவர் இப்ப இன்னைக்கு உயிரிழந்திருக்கிற செய்தி பலரையுமே சோகத்துல ஆழ்த்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இறந்து போன சூப்பர் குட் சுப்பிரமணிக்கு 2 மகள்கள் இருக்காங்க. 2 மகள்களோட படிப்புக்கும் ஃபேமிலிக்கும் அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை எதிர்பார்த்து சொல்லியிருந்தாரு. அவர் கேட்ட மாதிரியே பல நடிகர் நடிகைகள் எல்லாருமே அவருக்கு உதவி பண்ணியிருக்காங்க. மேலும் நடிகர் சங்கத்தில் இருந்துமே அவரோட ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவி போயிருக்கு. இந்த நிலையில அவர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்திருக்கிற செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.